ஹலோ காய்ஸ், டுடே நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா சிங்கப்பூரில் இருக்கிற Sentosa ஐலண்ட் தான் போயிட்டுருக்குறோம். அங்கே ஒரு சூப்பரான பீஸா ஷாப் இருக்குது. அங்கே போய் பீஸா சாப்பிட்றதுக்கு தான் போயிட்டுருக்குறோம். அது போகும்போது கொஞ்சம் ஷாப்பிங்ஸ்லாம் இருக்குது. ஸோ அங்கே ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு போயிட்டு பீஸா சாப்பிட்டு வர்றது தான் இன்றைக்கோட டாஸ்க்கு, சாட்டர்டே டாஸ்க். வாங்க போகலாம். இங்கே ஒரு சைனீஸ் ஷாப் இருக்கும். இங்கே வந்துட்டு டீ வந்து செமையாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து சென்சரி கார்டனுக்குள்ளே என்டர் ஆக போகிறோம் கைஸ். சென்சரி கார்டனில் வந்து இப்போ நமக்கு ஃபைவ் சென்சஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த வாட்டர்லேயே அப்படியே ஒரு ஃபாக் மாதிரி கிரியேட் பண்ணி நம்ம அது உள்ளே என்டர் ஆகும்போது அப்படியே அந்த வாட்டர் நம்ம கார்டனுக்கு வந்து எதுக்காக டாக்டைல் ட்ரெல்லிஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா, இது வந்து விஷுவல் டெக்ஸ்சராக நம்ம ஃபீல் பண்ண முடியும். அடுத்தது வந்து சிம்பனி ஸ்ட்ரீம்ஸ், நம்ம காதுக்கு இதமான ஒரு மியூசிக் வாசித்து அந்த மாதிரி ஒரு கார்டன் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க.
ஸோ நாங்கள் இப்போ கரெக்டாக ஹார்பர் ஃப்ரண்ட் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறோம். ஸோ சிங்கப்பூரில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் எந்த மால் போனாலுமே எல்லா மெட்ரோவுமே கனெக்டடில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் நடந்து போக வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ நாங்கள் போக வேண்டியது விவோ சிட்டி மால் தான். விவோ சிட்டி மால்லேருந்து சென்டோசாவுக்கு போனோம். ஸோ கரெக்டாக நாங்கள் விவோ சிட்டி மால் உள்ளே வந்து தேர்ட் ஃப்ளோர் வந்துருக்குறோம். ஸோ இங்கே நம்ம வந்துட்டு ரூஃப் டாப் பார்க்கும் ஒன்று இருக்கும். ஸோ சில்ட்ரன்ஸ்க்கு ப்ளே ஏரியா, அந்த மாதிரி ஸ்விம்மிங் பூல் எல்லாமே வச்சு ஒரு ரூஃப் டாப் பார்க் ஏரியாவும் இருக்கும். அதுமாதிரி நிறைய ஃபுட் கோர்ட்டும் இருக்கும். சைனீஸ் ஃபுட், ஜப்பானீஸ் ஃபுட் அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். ஸோ அதில் நம்ம லெஃப்ட் சைட் போனோம்னா Sentosa போகிறதுக்கான ட்ராம் இருக்கும். ட்ராமில் Sentosa எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க அது. நீங்கள் இப்போ விவோ சிட்டி தேர்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா இங்கே ஒரு சைனீஸ் ஷாப் இருக்கும். இங்கே வந்துட்டு டீ வந்து செமையாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்கள் அதான் வாங்க போகிறோம். இங்கே நீங்கள் எப்போ வந்தாலுமே க்யூவாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இங்கே வந்து டீ மட்டும் தான் வாங்கணும். நீங்கள் ஃப்ரெஷ் ஜூஸும் இருக்கும். ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கினீங்கன்னா மோஸ்ட்லி ஐஸ் தண்ணி தான் போட்டிருப்பாங்க, நல்லா இருக்காது. ஆனால் டீ அல்டிமேட்டாக இருக்கும்.
இங்கே வந்து டீ வந்து உங்களுக்கு வந்து மிக்சியில் போட்டு அரைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அடித்து பஞ்ச்டு டீ மாதிரி கொடுப்பாங்க. அம்மியில் போட்டு அடிக்கிற மாதிரி அடித்து தருவாங்க. ஸோ அதுதான் இந்த டீயோட ஸ்பெஷாலிட்டியே.
நீங்கள் ஃபுட் கோர்ட்லேருந்து லெஃப்ட் சைடு அப்படியே வந்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் Sentosa. நீங்கள் ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணலன்னா இங்கே புக் வாங்கிக்கலாம். ஆனால் டைமிங் வந்து ஆறு மணி வரைக்கும் தான் ஓப்பன். ஸோ அதுக்கு முன்னாடி வரணும், இல்லைன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த விவோ சிட்டி Sentosa எக்ஸ்பிரஸ்க்கு வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் credit card, normal E Z link வச்சு நம்ம போய்க்கலாம். ஜஸ்ட் நம்ம டேப் அவுட் பண்ணிட்டு போனாலே போதும். Sentosa எக்ஸ்பிரஸ்க்கு வந்துட்டு போகிறதுக்கு ஆக்சுவலாக ஃபோர் டாலர்ஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ரிட்டன் வர்றது ஃப்ரீ தான். அது யார் வேணாலும் வந்துக்கலாம். அங்கே நீங்கள் நடந்து போயிட்டு இல்லைன்னா ஸ்கை ட்ரெயினில் போயிட்டு ரிட்டன் வர்றது கூட நீங்கள் இந்த எக்ஸ்பிரஸில் வந்துக்கலாம், ஃப்ரீயாகவே வந்துக்கலாம். ஆனால் போகும்போது மட்டும் நாலு dollar.
Welcome aboard Sentosa Express. You are just minutes away from Sentosa's many exciting island offerings.
So நாங்கள் இப்போ வந்துட்டு இம்பியா ஸ்டேஷனில் இறங்கியிருக்கோம் கரெக்டாக. ஸோ இது வந்து செகண்ட் ஸ்டேஷன் ஆக்சுவலாக. ஸோ நம்ம இம்பியா ஸ்டேஷனில் இருந்து நம்ம சென்சரி கார்டன்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு பீஸா ஷாப் போகலாம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து செகண்ட் ஸ்டாப்லேயே இறங்கியிருக்கோம்.
இப்போ நம்ம வந்து சென்சரி கார்டனுக்குள்ளே என்டர் ஆக போகிறோம் கைஸ். சென்சரி கார்டனில் வந்து இப்போ நமக்கு ஃபைவ் சென்சஸ் சொல்லுவாங்கல்ல, நம்மளோட கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, நம்ம பேசுறது, டச் அப்படின்ற சென்ஸை ஃபீல் பண்ணுறது, அந்த கான்செப்டில் தான் வந்து இந்த கார்டன் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ கரெக்டாக இந்த இடத்துல இருக்கோம். இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து சென்சரி டச் ஃபீல் கொடுக்கறதுக்காக இது வந்து ஃபர்ஸ்ட் டே வச்சுருப்பாங்க என்ட்ரு ஆகும் போதே. இது எப்படி இருக்கும்னா அந்த வாட்டர்லேயே அப்படியே ஒரு ஃபாக் மாதிரி க்ரியேட் பண்ணி நம்ம அது உள்ளே என்டர் ஆகும்போது அப்படியே அந்த வாட்டர் நம்மளுக்கு வந்து அந்த டச் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது வந்து நம்ம டாக்டைல் ட்ரெல்லிஸ் தான் போவோம். டாக்டைல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பொருளை தொடும்போது அதோட டெக்ஸ்சர் நமக்கு வந்து ஃபீல் ஆகும் இல்லையா, அது வந்து நம்ம தொடும்போது ஃபீல் ஆகுறது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டெக்ஸ்சர் வந்து நம்ம கண்ணாலேயே பார்த்து ஃபீல் பண்ணுற மாதிரி அந்த கார்டன் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து சென்டட் ஸ்பியர். இது வந்து நம்ம நோஸ்க்காக நல்லா வாசனையான பூ செடி அதெல்லாம் வச்சு நமக்கு வந்து ஸ்வீட் ஸ்மெல் வர மாதிரியான ஒரு கார்டன் மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது வந்து சிம்ஃபனி ஸ்ட்ரீம்ஸ், நம்ம காதுக்கு இதமான ஒரு மியூசிக் வாசித்து அந்த மாதிரி ஒரு கார்டன் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஃபைனலி வந்து க்ளோ கார்டன். க்ளோ கார்டன் தான் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் இருட்டில் இது நல்லா இருட்டிடுச்சுன்னா ரொம்ப அழகாக இந்த லைட் எரியிற ஃப்ளார்ஸ்லாம் வச்சு அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க நடந்து போகிற பாத்வே ஃபுல்லாக. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா போவோம், நமக்கு டைமிங் கரெக்டாக செட் ஆகி அதுக்குள்ளே இருட்டிடுச்சுன்னா க்ளோ கார்டன் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இதுலேருந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கலாம்.
The Imaginine experience shall begin. Let interactive digital light art and augmented reality ignite your sense of imagination.
இந்த கார்டனுக்கு வந்து எதுக்காக டாக்டைல் ட்ரெல்லிஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா, இது வந்து விஷுவல் டெக்ஸ்சராக நம்ம ஃபீல் பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணுறது வந்து விஷுவல் டெக்ஸ்சர். ப்ளஸ் இங்கே வந்து வச்சிருக்கிற பிளான்ட் வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அந்த பிளான்ட் அந்த லீவ்ஸை தொட்டு பார்க்கும்போதும் ஒரு ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். அதனால தான் இந்த கார்டனுக்கு அந்த பேர் வச்சுருக்காங்க. இது வந்து இந்த கார்டன் பேர் வந்து சென்டட் ஸ்பியர். இது வந்து எப்படின்னா நல்லா வாசமான பூ இருக்கிற செடி எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. நல்லா அதை கிராஸ் பண்ணும்போதே ஒரு நல்ல ஸ்மெல் வரும். ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இங்கே வச்சுருப்பாங்க. ப்ளஸ் இந்த மாதிரி அழகாக பியூட்டிஃபுல்லாக பாருங்கள், பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி லைட்லாம் வச்சுருக்காங்க கீழே. அழகாக இருக்கும் இந்த கார்டன். இந்த மாதிரி வாசம் வர ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு பண்ணியிருப்பாங்க ஃபுல்லாக. இதுதான் என்னோட ஃபேவரட் கார்டன், சிம்பனி ஸ்ட்ரீம்ஸ். நம்ம காதுக்கு வந்து நல்லா சவுண்டு கேட்குற மாதிரி வச்சுருப்பாங்க இந்த கார்டன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் அப்படியே விழற மாதிரி வச்சுருப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் வந்து இந்த ஓஷனில் மீன்லாம் போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. நல்லா இந்த ப்ளூ கலர் மியூசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல மெலடியஸ் மியூசிக் போய்கிட்டே இருக்கும். சிம்பனி அந்த மியூசிக் டைப்பு, அந்த மியூசிக் வாசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அப்படியே இந்த லைட்லாம் அப்படியே ஆஃப் ஆகி ஆன் ஆகும், கலர்ஸ் சேஞ்ச் ஆகும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கார்டன் இது வரைக்கும் பார்த்த எல்லாத்த விட. ஃபைனலி நம்ம க்ளோ கார்டன் வந்தாச்சு. இது வந்து எப்படின்னா ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, ஏன்னா வேற ஏதோ ஈவெண்ட் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கூட்டம் இல்லைன்னா இங்கேருந்து அந்த ஸ்ட்ரெச்சோட எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக லைட்டட் ஃப்ளவர்ஸ் வச்சுருப்பாங்க. இங்கேயும் வந்து மியூசிக் போய்கிட்டே இருக்கும். அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி அந்த லைட்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அது இல்லாமல் இந்த ஸ்டெம்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் அப்படியே போயிட்டு வர்றது அது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நீங்கள் சென்டோசாக்குள்ளார நம்ம வந்துட்டு பீச் ஷட்டில் இருக்கும் ஃபுல்லாக. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு வந்து நடந்தும் போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஃப்ரீ ஷட்டில் சர்வீஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலி நாங்கள் வந்துட்டு தேடி வந்து ரெஸ்டாரண்ட் வந்துட்டோம், கப் பீஸா. ஸோ நாங்கள் இங்கே ஆல்ரெடி நிறைய தடவை வந்திருக்கிறோம். ஸோ இதில் இருக்க சிங்கப்பூர்லேயே இருக்கிற one of the best Italian பீஸாவில் இதுவும் ஒன்று. ஆக்சுவலாக செம்மையாக இருக்கும். ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்கும். பட் சூப்பராக இருக்கும் பீஸா.
அவ்வளோதான் கைஸ் சென்டோசா. இன்னும் சென்டோசா நிறைய இருக்குது. நாங்கள் ஜஸ்ட் பீஸா சாப்பிட்றதுக்காக போனோம். போகிற வழியில் ஏதாவது ஃப்ரீயாக பார்க்க முடியும்னா பார்க்குறதுக்காக தான் அந்த வீடியோலாம் எடுத்தோம். இப்போ நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு ரிட்டன் போயிட்டுருக்குறோம். ரிட்டன் போகிறது வந்துட்டு சென்டோசா எக்ஸ்பிரஸ்லேயே நம்மளுக்கு ஃப்ரீ தான். ஸோ நாங்கள் அதில் ஏறி தான் போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.